நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் இஸ்லாத்தில் மிக முக்கியமான நபிமார்களில் ஒருவராக கருதப்படுகிறார்கள். அதே போன்று கிறிஸ்தவ உலகத்தில் வாழுகின்ற மக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிகவும் கண்ணியத்திற்குரியவர்களாக கருதி வருகிறார்கள். குறிப்பாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிறிஸ்தவ மதத்திலும் இஸ்லாமிய மதத்திலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த இடம் இன்றைய பலஸ்தீன் நாட்டில் அமைந்திருக்கின்ற பெத்லஹம் என்ற இடமாகும். அதாவது பொதுவாக இந்த பெயர் பெத்லஹெம் என்று அழைக்கப்படுகிறது. அரபு மொழியில் பைத்துல் லஹம் என்பது இதன் அர்த்தமாகும். இன்றைய பலஸ்தீன நாட்டின் மேற்கு கரை பிரதேசத்தில் இந்த இடம் அமைந்திருக்கிறது. அதாவது பலஸ்தீனின் தலைநகராக கருதப்படுகின்ற ஜெருசலத்தில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நகரம் அமைந்திருக்கிறது. தற்சமயம் இந்த நகரத்தில் முப்பதினாயிரம் பேர் வசித்து வருகிறார்கள். குறிப்பாக பைத்துல்லகம் நகரை பொறுத்தவரைக்கும் அந்த நகரில் பைத்துல்லகம் என்ற பெயரில் இருந்து திரிபடைந்த இடமாக கருதப்படுகிறது. குறிப்பாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த அவர்கள் வாழ்ந்த இடங்களில் ஒன்றாக இந்த பகுதி கருதப்படுகின்றமை முக்கிய அம்சமாகும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த இடமும் இந்த பகுதியில் தான் அமைந்திருக்கிறது. இதனை பைத்துல்லகமில் அமைந்திருக்கின்ற இயேசுநாதர் பிறந்த இடம் என்று கிறிஸ்தவ மக்கள் அழைத்து வருகிறார்கள். இதனை உலக மரபுரிமை சொத்தாக ஐக்கிய நாடுகள் சபையின் யுனெஸ்கோ அமைப்பு அறிவித்திருக்கின்றது. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல் குர்ஆன் மிகவும் பரிசுத்தமாக கருதி பேசுகிறது. அவர்களின் பெயரால் ஒரு சூறாவையும், அதாவது ஒரு அத்தியாயத்தையும் மரியம் என்ற பெயரில் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனின் மூலம் இறக்கியிருக்கின்றார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த பகுதி இன்று வரை பைத்துல்லஹமில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றமை சிறப்பம்சமாகும். இதனை கிறிஸ்தவ மக்கள் பெத்லஹேம் என்று அழைக்கிறார்கள். நட்சத்திர வடிவில் அமைந்திருக்கின்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிறந்த இடமாக கருதப்படும் பகுதி இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றி அல் குர்ஆனில் விரிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் ரூஹுல்லா என்று அழைக்கின்றான். ரூஹுல்லா என்பது இறைவனின் ரூஹ், இறைவனின் ஆத்மா என்பது அர்த்தமாகும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு நபியாக காணப்பட்டார்கள். அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களாகவும், நோய்க்கு உள்ளானவர்களுக்கு சிகிச்சை அளிப்பவர்களாகவும், பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அவர்கள் என்றுமே குரல் கொடுத்தும் முன்னின்றும் வந்திருக்கிறார்கள். பிறவியில் குருடர்களாகவும் குஷ்டரோகத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிகிச்சை அளித்து வந்தார்கள் என்று இஸ்லாம் கூறுகிறது. குறிப்பாக சில அறிஞர்களின் கருத்துக்களின் அடிப்படையில் ஒரே நாளில் ஐம்பதாயிரம் பேர்களை அவர்கள் குணமடையச் செய்தார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கான மக்களின் ஆதரவு அதிகரித்து வருவதால் பனி இஸ்ராயேல்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது பொறாமை கொண்டார்கள். இதன் காரணமாகத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்கு இந்த பனு இஸ்ராயேல்கள் தீர்மானித்தார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக சதி செய்தவர்கள் அனைவரும் இறைவனினால் தண்டிக்கப்பட்டார்கள் என்பதை நாம் வரலாற்றினூடாக பார்க்கின்றோம். குறிப்பாக பனு இஸ்ராயல்கள் சூழ்ச்சியின் அடிப்படையில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்தார்கள். அவர்களை எப்படியேனும் கொலை செய்வது என்பது பற்றி அவர்கள் தீர்மானித்தார்கள். இதற்கமைய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். ஒரு நாள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வீட்டை ஒரு குழுவினர் சூழ்ந்து கொண்டு அவர்களை கொலை செய்வதற்கான முயற்சிகளை ஆரம்பித்தார்கள். இதற்கமைவாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உளவு பார்த்து கொண்டிருந்த யகூதா என்பவன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வீட்டில் இருந்தான். இந்த சமயத்தில் அல்லாஹுவின் பெரும் கருணையின் காரணமாக ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா வானத்திற்கு உயர்த்தி கொண்டான். அவர்களை இழுத்துக் கொண்டு செல்ல வந்த யகூதாவின் தோற்றத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தோற்றத்திற்கு இறைவன் மாற்றியமைத்தான். சற்று நேரம் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாது பைத்தியம் பிடித்தவனைப் போன்று அவன் வீட்டை விட்டு வெளியே வந்தான். இந்த சம்பவம் பற்றி இறைவன் அல் குர்ஆனில் பின்வருமாறு கூறுகிறான். நிச்சயமாக நாங்கள் அல்லாஹுவின் தூதராகிய மரியமின் குமாரராகிய ஈசா மசீஹை கொன்றுவிட்டோம் என்று அவர்கள் கூறுவதாலும் அவர்கள் சபிக்கப்பட்டனர். அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, அவரை அவர்கள் சிலுவையில் அறையவும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு அவரை போன்ற ஒருவன் ஒப்பாக்கப்பட்டான். மேலும் இந்த விஷயத்தில் அபிப்பிராய பேதம் கொண்டவர்கள் அதில் சந்தேகத்திலேயே இருக்கிறார்கள். வெறும் யூகத்தை பின்பற்றுவதே அன்றி அவர்களுக்கு இதில் வேறு எந்த அறிவும் கிடையாது. நிச்சயமாக அவர்கள் அவரை கொல்லவே இல்லை என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அடுத்த வசனமாக, ஆனால் அல்லாஹ் அவரை தன் அளவில் உயர்த்தி கொண்டான், இன்னும் அல்லாஹ் வல்லமை மிக்கவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றான் என்று அல் குர்ஆனின் நான்காவது அத்தியாயத்தின் நூற்று ஐம்பத்து ஏழாம் நூற்று ஐம்பத்து எட்டாம் வசனங்கள் கூறுகின்றன. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களது வீட்டில் வைத்து உயர்த்தப்பட்ட இடம் இன்று வரை பாதுகாக்கப்படுகிறது. பைத்துல்லஹம் நகரில் இந்த இடத்தை நாம் இன்றும் பார்வையிட முடியும். குறிப்பாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சம்பவத்தை வைத்துத்தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் வமக்கரு வமக்கரல்லாஹ் வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், ஈசாவை நிராகரித்தோர் அவரை கொல்ல திட்டமிட்டு சதி செய்தார்கள், அல்லாஹுவும் சதி செய்தான், தவிர அல்லாஹ் சதி செய்பவர்களில் மிகச் சிறந்தவன் ஆவான் என்று கூறுகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானளவில் உயர்த்தப்பட்டு இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வருகிறார்கள் என்பது முஸ்லிம்களின் நம்பிக்கையாகும். அவர்கள் மறுமை நாள் நெருங்கும் போது இந்த உலகுக்கு வருவார்கள் என்பது அவர்களின் வலுவான நம்பிக்கையாகும்.